அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறேன். நானும் இங்கே நல்லா இருக்கிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ நம்ம வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து எனக்கு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதால என்னால் வீடியோ போட முடியல. ஸோ அதுக்காக உங்ககிட்ட நான் வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நான் வந்து வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி சாமியை நான் வேண்டிக்கிட்டு நல்லபடியாக அதுக்கு எந்த தடையும் வரக்கூடாதுன்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டு நான் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போட்டுட்டு வரேன். இப்போ இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அபிராமி அந்தாதியுடைய இருபதாவது பாடலை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து எதுக்கான பாடல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீடு வாசல் முதலிய செல்வங்கள் நமக்கு உண்டாகணும் அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் அவர்கள் நமக்கு அருளியிருக்கிற இந்த அற்புதமான பாடலை நம்ம தொடர்ந்து பாராயணம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வீடு வாசல் எல்லாமே நம்மளுக்கு அமையப்பெறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாங்க அந்த ஸ்லோகம் என்ன ஸ்லோகம் அப்படின்றது என்ன பாடல் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக மனிதனுக்கு தேவையான விஷயங்கள் மூன்று விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியவங்க வகுத்து வச்சுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் அப்படின்றது மூணு விஷயத்தை வகுத்து வச்சுருக்காங்க. இந்த மூணு விஷயத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உண்ண உணவு நமக்கு வந்து கிடைச்சிரும். உடுக்க உடை கூட நம்ம போட்டுக்கிறதுக்கான ட்ரெஸ்ஸு வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். ஆனால் இருக்கிறதுக்கு ஒரு வீடு அப்படின்றது வந்து அவ்வளவு சீக்கிரம் எல்லாருக்குமே அமையாது. அதுக்கு ரொம்ப மெனக்கடணும். அது வந்து நம்மளுடைய இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு சொந்த வீடு பிராப்தம் கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா வீடு வாசல் நிலன் புலன் அத்தனையும் இருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது. கடவுளுடைய அருள் அவர்களுக்கு சீக்கிரமாக ஒரு நல்ல வீடு வாசல் எல்லாமே அமையணும் அப்படின்னு சொல்லி நமக்கு அபிராமி பட்டர் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு பாடலை நமக்கு அருளியிருக்கிறார். அந்த பாடல் என்ன பாடல் அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ அமுதோ, நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியே பூர்ணாச்சல மங்களையே அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கார். மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியே முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியே பூர்ணாசல மங்களையே அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை வந்து முடிச்சிருக்காரு. இதற்கு உண்டான விளக்கத்தை நாம் இப்போ பார்ப்போம். அருளால் நிறைவு பெற்ற நின் நித்தலையாகிய நித்தல மங்கையே, இப்போது அதுக்குண்டான விளக்கத்தை நாம் இப்போ பார்க்கலாம். அருளால் நிறைவு பெற்ற நிச்சல மங்கையே, நீ வாச செய்கின்ற ஆலயம் நின் பதியாகிய பரமசிவத்தின் ஒரு பக்கமோ அல்லது நின் புகழை எப்பொழுது சொல்கின்ற நான்கு வேதங்களின் மூலமோ அன்றி அவற்றின் முடியாகிய உபநிடதமோ அமுதம் நிறைந்திருக்கின்ற வெள்ளிய சந்திரனோ வண்டாமரையோ வெண்தாமரையோ அடியேனுடைய உள்ளமோ தன்மேல் விழும் பொருட்கள் எல்லாம் மறைவதற்கு காரணமான கடலோ அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான விளக்கத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாடலை நம்ம பாடி அதற்குண்டான தெளிவான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அபிராமி பட்டர் அருளிய இந்த பாடலை நம்ம தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தோமே ஆனால் நமக்கு எல்லாம் வல்ல அபிராமி அன்னையினுடைய அருளால் நம்ம வீடு வாசல் முதலிய செல்வங்கள் நமக்கு வந்து சேரும் என்பது மிக மிக முக்கியமான ஒரு நம்பிக்கையாகும். மீண்டும் அடுத்த பாடலை நம்ம அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷ். நன்றி, வணக்கம்.